இன்னைக்கு எல்லாருமே வந்து டிஎம்கேக்கும் பிஜேபிக்கும் ஒரு சண்டை, ஸ்டேட்டுக்கும் ஒன்றியத்துக்கும் ஒரு சண்டை அப்படின்னு பார்க்குறோம். டெஃபினட்டாக இல்லை. இது உள்ளார்ந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே நடக்கிறது ஒரு கருத்தியல் மோதல். இங்கே ஆரியத்துக்கும் திராவிடத்துக்குமான போர் நடந்துட்டுருக்கு. ஆரியம் சொல்லிச்சு பெண்கள்னா கடவுள், பெண்கள்னா நிலா, பெண்கள்னா பொக்கிஷமா வீட்டுக்குள்ளே பத்திரமா இருக்கணும், பெண்கள்னா ஏறு எடுத்து பார்க்கக்கூடாது, செவத்துக்கு பின்னாடி இருந்து வெளியிலே வரக்கூடாது, நீங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கணும், ஏன்னா நீங்கள் மகாலட்சுமி, நீங்கள் அம்மா, நீங்கள் மா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே போட்டு வச்சாங்க. படிப்பு அப்படின்றது உங்களுக்கு கிடைக்கக்கூடாத ஒன்று, அது படித்தா உங்களுக்கு ரொம்ப தப்பான விஷயம், தப்பான வாழ்க்கை நோக்கி போவீங்கன்ற மாதிரி ஒரு பகட்டான விஷயமா சொல்லி பெண்களை வீட்டுக்குள்ளே பூட்டி வச்சாங்க. இங்கே ஒரு கிழவர் என்ன பண்ணார், அவர் தடியால் எல்லார் மண்டையும் அடித்து பெண்கள் படிக்கிறதுக்கு வெளியில் வரணும், வீட்டில் அடுப்பூதுற பெண்களுக்கு படிப்பு எதுக்குன்னு சொன்னவங்க வாயெல்லாம் உடச்சி அவங்களெல்லாம் வெளியில் கூட்டுவாங்கன்னு படிக்க வச்சதுனால மட்டும்தான் இன்னைக்கு தமிழ்நாடு மற்ற எல்லா ஸ்டேட்டையும் விட முன்னோடி மாநிலமாக இருக்கிறதுக்கு காரணம்.
அனைவருக்கும் வணக்கம். திமுகவோட ஐடி விங்கோட நிர்வாகி பத்மபிரியா அவர்கள் வந்துட்டு ஒரு வீடியோ வந்து பேசியிருந்தாங்க. பிஜேபிக்கும் டிஎம்கேக்கும் வந்துட்டு சண்டை, அது வந்து அப்படி பார்க்கக்கூடாது, ஆரியத்துக்கும் திராவிடத்துக்குமான ஒரு போர் இது அப்படின்னு பார்க்கணும். ஆரியம் வந்துட்டு என்ன சொல்லுச்சு அப்படின்னா, பெண்களை வந்து படிக்கக்கூடாது, பெண்கள் வந்துட்டு வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கணும், பெண்களை வந்துட்டு தெய்வமா பார்க்கணும், பெண்கள் வந்து நிலா அப்படி இப்படின்னு வந்துட்டு சொன்னாங்க. பட் திராவிட மாடல்ல வந்துட்டு என்னன்னா, அவங்க தான் வந்துட்டு ஈவேராவை வச்சு படிக்க வச்சாங்களாமா, தலையில கொட்டி படிக்கணும், பெண்கள் எல்லாம் படிக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய உருட்டு உருட்டுன்னு உருட்டி இருக்கிறீங்க. அதாவது நீங்க சொல்றத பார்த்தா ஈவேரா அவர்கள் தான் வந்துட்டு ஔவையாரு, அப்புறம் காரைக்கால் அம்மையார் இவங்களெல்லாம் வந்துட்டு தலையில கொட்டி நீங்கெல்லாம் வந்துட்டு நூல் எழுதுங்க அப்படின்னு சொன்னாங்களா? அது போக பாத்தீங்கன்னா ஈவேரா வந்து ஒரு அவரோட காலகட்டத்திலேயே பார்த்தீங்கன்னா முத்துலட்சுமி ரெட்டி வந்து டாக்டரா இருந்திருக்காங்க. அப்போ என்ன, ஈவேரா அவர்கள் தான் வந்துட்டு முத்துலட்சுமி ரெட்டியை வந்து தலையில கொட்டி நீங்க டாக்டருக்கு படிங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்களா? என்னங்க நீங்க சொல்றீங்க? நீங்க என்ன சொல்றீங்க, திராவிட மாடல் தான் வந்துட்டு எல்லாமே பெண்களுக்கு வந்துட்டு பாதுகாப்பா இருக்கு அப்படின்னு சொல்றீங்க. மேயர் பிரியா என்ன பண்ணீங்க? சேகர் பாபு அவர்கள் வந்துட்டு கார்ல உட்கார்ந்துட்டு இருக்கிறாரு, அந்த அம்மா வந்துட்டு ஏதோ வந்து காரை பிடிச்சி தொங்கிட்டு போகுது. இதுதான் உங்களோட வந்து பெண்கள் வந்து பாதுகாப்பு அப்படின்னு வந்து சொல்றதா? ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். டிஎம்கேல வந்துட்டு ஒரு எஸ்சி எஸ்டி பெண்களாகட்டும் ஆண்களாகட்டும் கொடியேற்ற விட்டுருக்கிறீங்களா? நீங்க எந்த இடத்துல கொடியேற்ற விட்டுருக்கிறீங்க? மனிதனை சக மனிதனாக பார்க்க வேண்டும் அப்படின்னு நீங்க வந்து ஒரு கொள்கையோட இருக்கீங்களாமா? என்ன கொள்கைங்க? ஒரு சின்ன பையன் கோயிலுக்குள்ள போனதுக்கு உங்களுடைய திமுக நிர்வாகி வெளியில நின்று அவ்வளோ கேவல கேவலமா பேசுற வீடியோவை நீங்க பாத்தீங்களா இல்லையா? இதுதான் வந்து நீங்க வந்து சக மனிதர்களுக்கு வந்து கொடுக்கக்கூடிய மனித நேயமா? குடிக்கிற தண்ணியில மலம் வந்து சேர்ந்தது, அதை வந்து இப்ப வரைக்கும் நீங்க கண்டுபிடிச்சிங்களா? இல்ல இப்ப வரைக்கும் ஏதாவது குரல் கொடுத்தீங்களா? இதுதான் உங்க சமூக நீதியா? ஸ்டாலின் ஐயா வந்துட்டு தமிழகத்தை வந்து ஒரு மாற்றத்தை வந்து உருவாக்கிட்டாரு, பெண்களுக்கு, இளைஞர்களுக்கு, அதுக்கப்புறம் வந்துட்டு மாணவர்களுக்கு நல்ல நல்ல திட்டமெல்லாம் கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லி நீங்க சொல்லியிருக்கீங்க. பெண்களுக்கு பாதுகாப்பு தமிழகத்துல இருக்கா? நீங்க எந்த சேனலுங்க நீங்க பாக்குறீங்க? கலைஞர் டிவி பார்த்துட்டு இருக்கிறீங்களா, இல்ல முரசொலி படிச்சுட்டு இருக்கிறீங்களா? மித்த சேனலையும் கொஞ்சம் பாருங்க, அப்பதான் தமிழகத்தோட நிலைமை வந்து உங்களுக்கு தெரியும். தமிழகத்துலதான் இளம் விதவைகள் நிறைய இருக்காங்கன்னு சொல்லிட்டு அக்கா கனிமொழி அவர்கள் வந்துட்டு ஸ்டேட்மெண்ட்டே கொடுத்திருந்தாங்க போன தடவை. பட் அதை பத்தி இப்ப பேசுறாங்களான்னா எங்கேயுமே பேசுறது இல்ல. ஏன் தமிழ்நாட்டுல வந்து விதவைகள் வந்து அப்ப இருந்தாங்க, இப்ப வந்து இல்லையா? அதாவது டாஸ்மார்க் மூலியமா வந்துட்டு எவ்வளோ கெடுதல் நடக்குது, எத்தனை பெண்கள் வந்துட்டு அவதிப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு இப்ப வந்துட்டு அதை பத்தி எதுவுமே பதிலே சொல்றது இல்லை. இதுல இருந்தே தெரியலையா நீங்க வந்து எப்படி வந்து ஆட்சி செய்யறீங்கன்னு சொல்லிட்டு தெரியலையா? நீங்க வந்து இப்போ காலகட்டத்துல கஞ்சா தமிழகத்துல எவ்வளோ வந்து போயிட்டு இருக்குன்னு சொல்லி நீங்க பாக்குறீங்களா? டிவி நீங்க ஓபன் பண்ணாலே மாணவர்களாகட்டும் இளைஞர்களாகட்டும் கஞ்சாக்கும் போதைக்கும் அவ்வளோ அடிமையா இருக்காங்க. இதெல்லாம் நீங்க வந்து தமிழகத்துல இல்லாம நீங்க என்ன வேற ஸ்டேட்ல இருந்து நீங்க பாக்குறீங்களா? நெக்ஸ்ட் என்ன சொல்லியிருக்கீங்க? நம்ம கிட்ட இருக்க கெட்டதை எவ்வளோ சத்தமா ஒருத்தர் சொன்னாலும் நம்ம அமைதியா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அப்போ நீங்களே ஒத்துக்கிறீங்க, நீங்க கெட்டதை தான் பண்றீங்கன்னு நீங்களே ஒத்துக்கிறீங்க. அது போக என்ன சொல்லியிருக்கீங்க? கர்நாடகா எலெக்ஷன் வந்துட்டு ஒரு பிஜேபி வந்து தோத்துரும் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை நீங்க கொடுத்துருக்கீங்க. ரிசல்ட் வரட்டும், கர்நாடகா வந்து எப்படி மாறுதுன்னு சொல்லிட்டு நீங்களே பார்ப்பீங்க. ஆன்டி பிஜேபி எல்லாம் வந்துட்டு ஒருங்கிணைச்சு பிஜேபிக்கு வந்து எகெயின்ஸ்டா வந்துட்டு ஒரு இது வந்து உருவாக்கி வச்சிருக்கீங்க அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கிறீங்க. அப்படி பார்த்தோம்னா கேரளா, வெஸ்ட் பெங்கால், டெல்லியிலலாம் நீங்க வந்து என்ன ஒற்றுமையா இருக்கிறீங்களா? அது போக பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் வந்துட்டு கம்யூனிஸ்ட்டை வந்து கேவலமா பேசுறதும், கம்யூனிஸ்ட் வந்து காங்கிரஸை கேவலமா பேசுறதும் நம்ம வந்து எல்லா இதுலயும் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். முழுமதி என்ற முகம் வேண்டாம், பெண்தானே என ஏளனம் செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு எதேதோ கவிதையெல்லாம் சொல்லியிருந்தீங்க. கவிதையெல்லாம் ரொம்ப அழகா இருந்தது. பட் ஆனா பெண் கவுன்சிலர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வீட்டில் தான் இருப்பாங்க. அவங்களோட ஹஸ்பண்ட், அதுக்கப்புறம் பிரதர்ஸ், அதுக்கப்புறம் அவங்க வீட்டில் இருக்கவங்க, அவங்க தான் வந்து களத்துல இருப்பாங்க. ஃபர்ஸ்ட் எங்க வந்துட்டு பெண் விடுதலை பத்தியெல்லாம் பேசும்போது ஃபர்ஸ்ட் வந்து களத்துல வந்துட்டு பெண்களை வந்து ஃபர்ஸ்ட் வந்து இது பண்ணுங்க. அது போக பார்த்தீங்கன்னா நீங்க வந்து பெண் உரிமை அப்படின்லாம் சொல்லியிருக்கீங்க. அதெல்லாம் வந்து நடைமுறைக்கு வந்திருக்கணும் அப்படின்னா ஈவேரா அவர் இறந்தப்பவே வந்துட்டு அவருடைய மனைவி மணியம்மைக்கு வந்து திருமணம் செஞ்சிருக்கணும். பட் வந்து அதுவும் நடக்கல. இதெல்லாம் பார்க்கும்போது திராவிட கட்சிகள் வந்துட்டு பெண்களுக்கு பாதுகாப்பான கட்சி அப்படி இப்படின்னு நீங்க உருட்டுறதெல்லாம் வந்துட்டு விட்டுட்டு திராவிடத்தால எப்பயுமே வந்துட்டு பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியாது. நன்றி, வணக்கம்.